Hello families, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, micro task old members micro task work cloud ஸ்டோரேஜில் எப்படி டெமோ ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய ஸ்பான்சர் கிட்ட BuyMote smart app referral link வாங்கி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் நம்மளுடைய எஸ்பிஓ போர்ட்டல் பேஜுக்கு வாங்க. இதில் ட்ரைனிங் டாஸ்க் இருக்குது, இதை டச் பண்ணுங்கள். இதில் டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் இதை டச் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் எப்பயுமே வந்து டாஸ்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனை கண்டிப்பாக படித்து பார்த்து ஃபாலோ பண்ணி தான் ஒர்க் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து டிடக்ஷன் ஆகாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ கொடுத்துருக்க அந்த ஸ்டெப்பு ஒன்றுலேருந்து ஸ்டெப்பு பதினாறு வரைக்கும் படித்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டெப் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, open the BuyMote smart app. உங்களுடைய ஸ்பான்சர் கிட்ட ரெஃபரல் லிங்க் வாங்கி ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஃபோன் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. செகண்ட், அதிலிருந்து ஏதாவது ஒரு பிக்சர், அந்த பிக்சரை நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தணும். அதுக்கடுத்தது நம்ம அந்த ஸ்க்ரீன்ஷாட் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இமேஜும் அதனுடைய டைட்டிலும் தெரிகிற மாதிரி. இது எல்லாமே ஸ்டெப் பண்ணி ஸ்டெப்பாக படித்து பாருங்கள். ஒவ்வொரு இதையும் பதினாறு இதையும் படித்து பாருங்கள். வாங்க, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பைமோட் ஸ்மார்ட் ஆப்பில் நம்மளோட இமேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துடுவோம். பைமோட் ஸ்மார்ட் ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் பேஜ் இருக்கும். ஓகேங்களா? இதில் நீங்கள் எந்த கேட்டகரி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு தடவை ஒரு இமேஜ் போட்டுட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஒர்க்குக்கு அதே இமேஜை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் வந்து விம் லிக்விட் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வேறு வேறு ப்ராடக்ட் தான் இது பண்ணணும். ஓகேவா? ஒரே இமேஜை தொடர்ந்து ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணு நாலு ஐடி வச்சுருக்கிறவங்க, இதில் ஆயிரம் ப்ராடக்ட்க்கு மேலே இருக்குது. நம்ம பைமோட் ஸ்மார்ட் ஆப்பில் ஆயிரம் ப்ராடக்ட்க்கு மேலே இருக்குது. அதனால் மூணு ஐடி நாலு ஐடி நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் ஒவ்வொரு கேட்டகிரியும் ஒவ்வொன்றும் இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரே போஸ்ட்டை பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து இதில் நான் ஏதாவது ஒரு கேட்டகரி எடுக்கிறேன், ஸ்நாக்ஸ் எடுக்கிறேன். பாருங்கள், இதில் நான் வந்து இந்த மில்கி பார் சூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? இதில் நம்மளுக்கு எது விருப்பமோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் நம்ம ரொம்ப கவனிக்க விட வேண்டிய விஷயம் என்னென்னா, ப்ராடக்டோடைய டைட்டில், ப்ராடக்ட் இமேஜ் இது எல்லாமே கிளியராக தெரிகிற மாதிரி தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. டைட்டிலும் இமேஜும் கரெக்டாக தெரியணும். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன்.
இப்போ நான் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறேன். எடுத்துட்டேன். இப்போ நான் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து கேலரியில் ஷோ ஆகிருக்கு. ஓகேவா? அதே மாதிரி நம்ம அந்த ஸ்டெப் ஒன்றுலேருந்து ஸ்டெப் பதினாறு வரைக்கும் படித்து பார்த்தோம்ல, அதில் டைட்டில் டிஸ்கிரிப்ஷனில் க்ளவுட் ஸ்டோரேஜில் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. டைட்டில் வந்து இதுதான், என்ன இமேஜோ அந்த இமேஜுக்கு மேலே இருக்க டைட்டிலை நம்ம இங்கேயே காப்பி பண்ணிக்கலாம். லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், லாங் ப்ரெஸ் பண்ணால் மேலே காப்பின்னு இருக்கா, இதை காப்பி கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நாம் நம்மளுடைய போர்ட்டல் பேஜில் க்ளவுட் ஸ்டோரேஜுக்கு போகிறோம். ஓகேங்களா? இது நம்மளுடைய எஸ்பிஓ போர்ட்டல் பேஜுக்கு வந்துட்டோம். இதில் தேர்ட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், எஸ்பிஓ க்ளவுட் அக்சஸ்ன்னு. ஏற்கனவே நாம் ட்ரைனிங் டாஸ்க் ஒர்க்கு பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? எஸ்பிஓக்கு எந்த ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த ஐடியை பாஸ்வேர்டு கொடுத்து க்ளவுட் ஸ்டோரேஜை ஓப்பன் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு சிஎஸ்ஆர்எஃப் டோக்கன் மிஸ்மேட்ச் இந்த மாதிரி வருது, இன்வேலிட் வந்துச்சுன்னா பாஸ்வேர்டு தப்புன்னு அர்த்தம். கரெக்டான ஐடி பாஸ்வேர்டை போடுங்க. அதே மாதிரி சிஎஸ்ஆர்எஃப் டோக்கன் மிஸ்மேட்ச் அந்த மாதிரி வந்துன்னா ஹிஸ்ட்ரி கிளியர் பண்ணுங்கள், ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள், வேறு வேறு ப்ரௌசரில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம எஸ்பிஓ க்ளவுட் அக்சஸை ஓப்பன் பண்ணுறோம். இப்போ இந்த எஸ்பிஓக்கு என்ன ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தோமோ அதே ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம சப்மிட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. அதில் பாருங்கள், கோ டு டேஷ்போர்டு இருக்குங்களா, இந்த கோ டு டேஷ்போர்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி பேஜ் ஷோ ஆகும். இதில் நம்ம எவ்வளோ நம்மளோட இது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம என்ன இதுக்கு போகிறோம் அப்படின்னா அடுத்தது க்ளவுட் ஸ்டோரேஜ். ஓகேங்களா? இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் டச் பண்ணுங்கள். இதில் பப்ளிக்கை சூஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே நம்மளுடைய டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனில் ஸ்டெப் ஒன்லேருந்து ஸ்டெப் பதினாறு வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பப்ளிக்கில் போங்க. பப்ளிக்கில் போனீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே நம்ம டெஸ்டிங் டாஸ்க் பண்ணனால இந்த பேஜில் உங்களுக்கு ஷோ ஆகும். அதுக்கடுத்து இங்கே அப்லோடு ஃபைல்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். இந்த அப்லோடு ஃபைல்ஸை சூஸ் பண்ணுங்கள். இதில் டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. டைட்டில் வந்து நம்மளுடைய இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருந்தாங்கன்னா five words, description ten words கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம இமேஜோட டைட்டிலை வந்து காப்பி பண்ணணும். அதை வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டோமா? நெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்ம நம்மளுடைய பைமோட் ஸ்மார்ட் ஆப்புக்கு போங்க. போனீங்கன்னா இப்படி ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இதுதாங்க டிஸ்கிரிப்ஷன். ஓகேங்களா? இதை ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் லாங் ப்ரெஸ் பண்ணிக்க. அதாவது உங்களுக்கு அஞ்சு வரிக்கு மேலே பத்து வரி பதினஞ்சு வரி அந்த மாதிரி நிறைய இருந்தது டிஸ்கிரிப்ஷன்ஸ்னால் நீங்கள் வந்து ஒரு த்ரீ மூணு வரி அல்லது நாலு வரி இந்த அளவுக்கு மட்டும் பாதி மட்டும் காப்பி பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி சிம்பிளாக இருந்தால் ஃபுல்லாகவே காப்பி பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒவ்வொரு இதுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து அதிகமாக கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அதில் முக்கியமானது ஒரு பாதி மட்டும் காப்பி பண்ணிக்கலாம். இப்போ லாங் ப்ரெஸ் பண்ணுறேன்.
பாருங்கள், லாங் ப்ரெஸ் பண்ணியாச்சு. இதையும் காப்பி கொடுத்துட்டுமா? அடுத்து நம்மளுடைய போர்ட்டல் பேஜ், க்ளவுட் ஸ்டோரேஜ் பேஜுக்கு போவோம். பாருங்கள், இங்கே அங்கே காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அடுத்தது சூஸ் கேட்டகரி, இதை டச் பண்ணுங்கள். இதில் மைக்ரோ டாஸ்க் இதை சூஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது சூஸ் ஃபைல், இதை டச் பண்ணிங்கன்னா இது நம்மளுடைய கேலரிக்குள்ளே போகும். நம்ம கேலரியில் பாருங்கள், இந்த பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். நாம் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் நம்ம கேலரியில் இருக்கும். அதை டிக் பண்ணி மேலே செலக்ட் கொடுங்க. செலக்ட் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? அடுத்து செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஓகேங்களா? இது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கமான்னு ஒரு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு பாருங்கள். நம்மளுடைய பேஜ்லேயும் இந்த மாதிரி ஷோ ஆகும். ஓகேங்களா? அடுத்தது நீங்கள் இது ரொம்ப லிங்க் காப்பி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்ஷன் இருக்குங்களா, அதில் கீழே பாருங்கள், இதுதான் காப்பி லிங்க். ஓகேங்களா? இதுக்கு மேலே இருக்க ரெட் கலர் டெலீட், இதை டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இது டெலீட் ஆயிரும். ஓகேங்களா? அதனால் லாஸ்ட்டில் இருக்கு பாருங்கள் இந்த லிங்க், இதை வந்து காப்பி பண்ணணும். இந்த இதை லாஸ்ட்டில் இருக்கிறத ஓகே கொடுத்துருங்க. ஓகேங்களா? காப்பி பண்ண லிங்க்கை உங்களுடைய வாட்ஸ்அப்லேயோ இல்லை உங்களுடைய பேஜில், உங்களுடைய ஃபேமிலி வாட்ஸ்அப், டெலிகிராம் எதுலையாவது ஒன்று அந்த லிங்க்கை காப்பி பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிங்கன்னா நாம் போட்ட இமேஜோட இந்த லிங்க்கு ஷோ ஆகும். இந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் போட்ட இமேஜ் தெரியும். அந்த மாதிரி இந்த லிங்கை காப்பி பண்ணி கூட நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம க்ளவுட் ஸ்டோரேஜ் பேஜுக்கு போவோம், நம்மளுடைய போர்ட்டல் பேஜுக்கு போவோம். ஓகேங்களா? நம்மளோட டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனில் நம்ம செக் பண்ணிக்கலாம். பாருங்கள் என்னென்ன நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. க்ளவுட் ஸ்டோரேஜ் மெனு ஓப்பன் பண்ணணும், அப்லோடு ஃபைலில் போனோம், ஃபைவ் வேர்ட்ஸ் டைட்டில் கொடுத்துட்டோம், டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டோம், மைக்ரோ டாஸ்க்கை டச் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிட்டோம். ஓகேவா? அடுத்தது எல்லாமே அப்லோட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்தது என்ன பண்ணணும்? ஸ்டெப் பதிமூணு எஸ்பிஓ போர்ட்டல் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஓகேவா? வாங்க நம்ம டுடே டாஸ்க்கை டச் பண்ணுவோம். கோ டு டாஸ்க் போங்க.
இந்த
இதில் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? கோ டு டாஸ்க் பேஜ், இதை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய நேமு, ஸ்டாஃப் ஐடி, அதுக்கடுத்தது நம்ம லிங்க் காப்பி பண்ணோம்ல, நம்மளுடைய க்ளவுட் ஸ்டோரேஜில் லிங்க் காப்பி பண்ணலாம், அந்த லிங்க்கை இங்கே நம்ம பேஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா?
அடுத்தது ஃபஸ்ட்டு இது சர்வீஸ் ப்ராடக்ட் டைட்டில், அதாவது நம்ம என்ன இமேஜை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோமோ அந்த இமேஜுக்குள்ள டைட்டிலை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம நம்மளுடைய பைமோட் ஸ்மார்ட் ஆப்புக்கு போவோம். நான் வந்து இந்த மில்கி பார் இதுதான் கொடுத்துருந்தேன். இந்த இதை டைட்டில், ஓகேங்களா? இதை டைட்டிலை நம்ம காப்பி பண்ணிக்குவோம். அவ்வளோதாங்க, காப்பி பண்ணிட்டோம். இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு டைட்டில் என்ன இமேஜோ அந்த இமேஜுக்கான டைட்டில். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய க்ளவுட் ஸ்டோரேஜினுடைய காப்பி பண்ண link. Third, are you like this product, அதாவது இந்த ப்ராடக்டை நீங்கள் லைக் பண்ணுறீங்களா? நான் எஸ் கொடுக்குறேன். ஓகேங்களா? Next, are you already use this product, அதாவது இந்த ப்ராடக்டை நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் என்ன ப்ராடக்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணீங்களோ அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க. இல்லை யூஸ் பண்ணாத ப்ராடக்ட் இருந்தால் நோ கொடுங்க. இது எல்லாமே உங்களுடைய ஓன் ஒப்பீனியன் தான். நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் எஸ் கொடுக்குறேன். Next, give your rating on this product, அதாவது இந்த ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் என்ன ரேட்டிங், அது உங்களுடைய ஓன் ஒப்பீனியன். நான் வந்து ஃபைவ் கொடுக்குறேன். ஓகேங்களா? Next, are you interested by this product, இந்த ப்ராடக்ட்டு நீங்கள் வா next are you interested by this product, இதுக்கு உங்களுடைய ஓன் ஒப்பீனியன் தான், நான் எஸ் கொடுக்குறேன். ஓகேங்களா? Next, are you interested shop from BuyMotes, BuyMote ஷாப்பிங்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் ப்ராடக்ட் வாங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கா? நான் எஸ் கொடுக்குறேன். இது உங்களுடைய ஓன் ஒப்பீனியன் தான். Next, give your rating on BuyMote application. BuyMote application ஆப்புக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குறீங்க, உங்களுடைய ஓன் ஒப்பீனியன், என்ன ரேட்டிங் வேணாலும் கொடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்களுடைய ஓன் ஒப்பீனியன் தான். இது எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இப்போ இது சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாஸ்க் ரிப்போர்ட்டில் இன்றைக்கி டேட்டுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட், சேல்ஸ் டீம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஆட் ஆகும், ப்ரொமோஷன் டீம்னா உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் ஆட் ஆகும். அதுக்கடுத்தது நம்ம ட்ரைனிங் டாஸ்கில் போய் pay out history, pay out ஹிஸ்ட்ரியை check பண்ணிங்க அப்படின்னா பாருங்கள், இன்றைக்கி டேட்டு இருபத்தி ரெண்டு, கிரெடிட் ஃபைவ் ஹண்ட்ரட் டாஸ்க், இது எல்லாமே மைக்ரோ டாஸ்க் கமிஷன், இது எல்லாமே நமக்கு வந்து இந்த இடத்துல ஷோ ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம டாஸ்க் பண்ணதுமே கிரெடிட் ஆயிருக்கான்ட்டு பே அவுட் ஹிஸ்ட்ரியில் செக் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் micro task old members cloud ஸ்டோரேஜில் demo work இந்த மெத்தடில் தான் பண்ணணும். பைமோட் ஸ்மார்ட் ஆப்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கை பண்ணுங்கள். கரெக்டாக ஒர்க் பண்ணுங்கள். நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதோ ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.